சார் நான் கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, நான் குரோரில் சம்பாதிப்பவனா, குரோர்பதி ஆவனா, இப்படி தான் நிறைய பேரோட கேள்வி. அதுவும் குறிப்பாக இளைஞர்களுடைய கேள்வி. அந்த சார்ந்த அமைப்புகளில் பார்த்தீங்கன்னா மகாதன யோகம்னு ஒரு யோகம் உண்டுங்க. உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துக்கங்க. உங்கள் லக்னத்திலிருந்து 2ஆம் இடம், லக்னத்திலிருந்து 9ஆம் இடம், லக்னத்திலிருந்து 11ஆம் இடம், இந்த 3 வீட்டுக்கு அதிபதிகள் ஒருவரோடு ஒருவர் தொடர்பு கொண்டு தசாபுக்தியை நடத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜாதகம் நல்ல பொருளாதார ஏற்றத்திற்கான ஜாதகம் அர்த்தம். ஒரு உதாரணத்திற்கு 9ஆம் அதிபதி மேஷ லக்னம்னு வச்சுக்கோ. 9ஆம் அதிபதி குரு பகவான், அவர் தானே குரு பகவான் தானே. அற்புதமான அமைப்புகளில் அவர் வந்து போயிட்டு ஏதாவது ஒரு அமைப்பு, குரு பகவான் 9ஆம் அதிபதி போய் 11ல் இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம். 9ஆம் அதிபதி 11ல் அமர்றார், இதுவும் பொருளாதார ரீதியாக யோகம். 2ஆம் அதிபதி சுக்கிரன் வச்சுக்கிடுவோம். அந்த 2ஆம் அதிபதி, அதாவது மேஷ லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி சுக்கிரன் 11ல் அமர்றார், பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமர்றாருன்னு வச்சுக்கோ. 2ஆம் அதிபதி 11ல் 9 குடையவனோட சாரம் பெறார். இது மகாதன யோகம். ஏன் 2, 9, 11 3 பாவகத்தையும் அந்த கிரகம் கனெக்ட் பண்ணிருச்சீங்க. இப்போ சுக்கிர வருது அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அப்போ 2, 9, 11 இந்த 3 பாவகத்தையும் தொடர்பு கொள்ற மாதிரி ஒரு தசை உங்க ஜாதகத்துல வந்துருச்சுன்னா அது மகாதன யோகத்தை தந்தே தீரும்.